தீத்து ஒன்றாம் அதிகாரம் தேவனுடைய ஊழிய காரணம் ஏசு கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவதே பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்ச்சகராய் இருக்கிற கத்ரா இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக பொய்யுறியாத தேவன் ஆடி ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்தி கேதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய ரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார் நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டனங்கள் தோறும் மூப்பதை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேதா தீவிலே விட்டு வந்தேனே குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் துன்மார்க்கர் என்றும் அடங்காதவர்கள் என்றும் பெயரெடுக்காத விசுவாசம் உள்ள பிள்ளைகளை உடையவனும் ஆகிய ஒருவன் இருந்தால் அவனை ஏற்படுத்தலாம் ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரனுக்காக கேற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முட்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியமில்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மோல் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தமானும் இச்சடக்கம் உள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி செலவும் எதிர்பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனும் இருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும் அநேகர் விசேஷமாய் விருத்த சேதமுள்ளவர்கள் அடங்காதவர்களும் பீண் பேச்சுக்காரரும் மனதை இருக்கிறார்கள் அவருடைய வாயை அடக்க வேண்டும் அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவிகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவித்து போடுகிறார்கள் ரேதா தீவர் ஓய புய்ய துஷ்டி மிருகங்கள் பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதர்சி ஆனவனே சொல்லியிருக்கிறான் இந்த சாட்சி உண்மையாயிருக்கிறது இது முகாந்திரமாக அவர்கள் யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகுகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவிகூடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாயிருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும் அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராதே அவருடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும் அவர்கள் தேவனை அறிக்கை தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள் கிரீகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள் அருவருக்கப்பட அருவறுக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நட்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கிறார்கள் அம்மேன்